அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு கோடீஸ்வர யோகம். மீண்டும் தலைப்பை சொல்றேன், கோடீஸ்வர யோகம் யாருக்கு? கும்ப லக்னம் அண்டு கும்பராசி அன்புள்ளங்களுக்கு ஏற்பட போகுதுங்க கோடீஸ்வர யோகம். யாரால? குருவால். குரு உங்களுக்கு யாரு? 2 11 குடையவன். 5ல உட்காந்து எக்ஸலண்டா கோடீஸ்வர யோகத்தை உங்களுக்கு கொடுக்க போறார். அப்படி ஒரு சுப நிகழ்வுகள் நடக்க போது, ஒரு பெரிய குடும்பத்துல நல்ல சுப நிகழ்வுகள், பேரு புகழ் கிடைக்கிறது, மரியாதை கிடைக்கிறது, லாபம் கிடைக்கிறது, இதெல்லாம் எக்ஸலண்ட்டாக இருக்கும், ஆச்சரியமா இருக்கும். அதனால தான் கோடீஸ்வர யோகம் அப்படின்ட்டு. அதில் இந்த குறிப்பிட்ட காலகட்டம்லாம் சொல்லுவேன். அதில் ஒரு எச்சரிக்கை, அந்த கோடீஸ்வர யோகம் வர்றதை தடுத்துக்காதபடி தப்பிச்சுக்கிறதுக்கும், கோடீஸ்வர யோகம் அபரிமிதமாக கிடைக்கிறதுக்கும் எப்படி பிகவ் பண்ணிக்கணும்னு அந்த டேட்டை சொல்லுவேன். இந்த தேதியிலேருந்து இந்த தேதி இப்படி இருக்கணும்னு. இந்த குரு மட்டுமே உங்களுக்கு அந்த யோகத்தை கொடுக்கறதால தான் கோடீஸ்வர யோகம் அப்படின்னு மட்டும் போட்டிருக்கேன். இந்த ராகு கேது சர்ப்ப தோஷத்தை தான் ஏற்படுத்துகிறார். லக்னத்திலேயே ராகு, 7ல கேது. வரக்கூடிய ஆளு முறிவு பிரிவு அது மாதிரி போகிற மாதிரி நீங்களும் பிஹேவ் பண்ணுவீங்க. மற்றவங்க எப்படி பிஹேவ் பண்ணுவாங்கன்னு தெரியாது. மற்றவங்களை நினச்சி குழம்புறது, பயப்படுறது, அவங்கள நினச்சி யோசனை, விரக்தி, ஆராய்ச்சி இப்படி பண்ணிட்டு இருப்பீங்க. ஒரு தைரியம் இல்லாத தன்மை உங்கள்கிட்ட இருந்துட்டுருக்கும். கிட்டத்தட்ட 3 10 கூடையவன், முயற்சி தைரியத்துக்குரியவன், வேலை தொழிலுக்குரியவன், அவனும் 6ஆம் இடத்துல போய் நீச்சமாக இருக்கிறார். காரியம் செயல்பட முடியாம தடங்கல்கள், ஒரு கான்ஃபிடென்ட் இல்லாம, என்னத்தை செய்ய என்ன போ, ஒரே விரக்தியா இருக்கு, மனசு சரியில்லை அப்படிங்கிற மாதிரி அந்த ராகு கேது செவ்வாய் அப்படி பண்ணுவார்கள். அண்ட் 2ஆம் இடத்துல இருக்கிற அந்த பாதச்சனியும் உங்களை பதம் பார்த்துருவார். உங்க லக்னாதிபதி ராசி அதிபதி சனி பகவான் 2ஆம் இடத்துல 2 7ங்கிறது மாரகத்திற்கொப்பான கண்டங்களை கொடுக்கும்.
இதே கொஞ்சம் வயசு இது உள்ளவங்க இது மூன்றாவது ஏழரையாக இருந்தால் கண்டங்கள் மாதிரி வந்துடும். கவனமாக இருக்கணும். ஆயுளுக்கு பங்கம் மாதிரிலாம் பண்ணிடுவார். இல்லை இரண்டாம் சுற்றுது அப்படின்னா பொங்கு சனியாக இருக்கும். பெரிய அளவுக்கு தனவருவாயை கொடுத்து பிரச்சனைகளையும் கொடுப்பார். பணத்தை எப்படி டீல் பண்ணணும், பணத்தை எப்படி சம்பாதிக்கணும், பணத்தை எப்படி காப்பாற்றிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி தருவார். அதில் கண்டங்களும் வரும் இரண்டாம் இடம்னு போகிறப்ப. ஆனால் நல்லது பண்ணுவார். 2.5 வருஷங்கிறப்ப இப்போதானே என் பயிற்சி ஆயிருக்கார். 33 தான் அதாவது பாதச்சனியாக மாறியிருக்கார். கடைசி 6 மாதம் 2.5 வருஷம்னாக்கா இப்போ 25னா 27 வாக்கில், 27 முடியும் வாக்கில் நல்லது பண்ண ஆரம்பிப்பார். கடைசி 6 மாதம் ஒரு தெளிவு, இதுவரையிலும் சோதனை பண்ணதுக்கு உங்களை சாதனை பண்ணுற மாதிரிலாம். இப்போ இந்த 1.5 2 வருஷம் கஷ்டம்தான். 2 வருஷம் கவனமாக தான் இருக்கணும். குடும்பத்தில் பிரச்சனை பண்ணிக்கக்கூடாது, வந்ததை கெடுத்துக்க கூடாது, வர்ற அத்தனையும் ஊதாரி மாதிரி செலவு பண்ணிடக்கூடாது. ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா கூடவே இந்த பூர்வ பாக்கியாதிபதி 4, 9 கூடிய அந்த சுக்கிரனும் உச்சமாக இருக்கிறார். பேரு புகழுக்காக, மரியாதைக்காக, சொந்த பந்தங்கள்கிட்ட நல்ல பேர் எடுக்கணும், சுகத்திற்காக ஓவரா செலவு பண்ணி இது பண்ணிடுவீங்க. அதுதான் இந்த சனி பகவான் ஏழரையின் கடைசி பாதச்சனியாக இருந்து பணத்தை எப்படி டீல் பண்ணணும்னு கற்றுக் கொடுப்பாருன்னு இல்லை, எப்படி கெடுத்துக்க கூடாது, எப்படிலாம் சிக்கலில் மாட்டிக்க கூடாது, கெட்ட வழியில் செலவு பண்ணக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம், பாதகத்தை வரவழைச்சிக்க கூடாதுங்கிறதெல்லாம் கற்றுக் கொடுப்பார். அதனால் கவனமாக இருக்கணும். பட் குரு பகவான் எக்ஸலண்ட்டாக இருக்காருங்க. அப்படி ஒரு பேரு புகழ் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அபரிமிதமான லாபம் கிடைக்கும். உங்களையே நல்லவன் சிறந்தவன் சொல்லுவாங்க. இந்த ராகு கேது சனி பகவான் எந்த அளவுக்கு பிரச்சனையை கொடுக்குறாரோ, சிக்கலை கொடுக்குறாரோ, அதுக்கு மாறாக நன்மையை கொடுப்பார். உங்க லக்னாதிபதி ராசி அதிபதியான அந்த சனி பகவான் 14/7/2025 வரைக்கும் நேர்கதியில பயணிப்பார். ஓரளவு தெளிவு இருக்கும். கண்டங்கள் வராதபடி, பேச்சில் கவனமா, விரயங்கள் ஏற்படாதபடி, நிம்மதி சந்தோஷம் கெடாதபடி பிகவ் பண்ணிடுவீங்க. ஆனால் அவர் வக்ரம் பெறப்ப ஒரு குடிகாரரை போல பிகவ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு உண்டு. 14/7/2025க்கு அப்புறம் 28/11/2025 வரைக்கும் வக்ரகதியில பயணிக்கிறப்ப ஒரு குடிகாரரை போல நீங்கள் பேசுவீங்க, பிகவ் பண்ணுவீங்க, இழப்புகளை சந்திக்கிறது, பெரிய அளவுக்கு நிம்மதி சந்தோஷத்தை கெடுத்துக்கிற மாதிரிலாம் பண்ணிடுவீங்க. கவனம் தேவை. அந்த குரு பகவானும் அந்த கோடீஸ்வர யோகத்தை 14/6/2025 வரைக்கும் ஒரு வீக்கா, ஒரு பயமா, சிக்கலா அப்படிதான் கொடுப்பார். ஏன்னா அவர் உங்களுக்கு 3, 10 கூடைய செவ்வாய் சாரத்தில் பயணிப்பார். செவ்வாய் அவ்வளவா வலிமையாக இல்லை.
வீக்காக இருக்கார். 6ஆம் இடத்துல இருந்தாலும் பெரிய அளவுக்கு காரியம் மாற்ற முடியாது. உடம்பு சரிப்பில்லை, மனசு சரிப்பில்லைன்னு சிக்கல் ஆகும். அது ஃபியூ டேஸ் தானே. 14/6/2025க்கு அப்புறம் அந்த குரு பகவான் ராகுவோட சாரத்தில் பயணிக்கிறப்ப நல்லா இருக்கும். இருந்தாலும் மற்றவங்க சூழல்கிட்ட பகைச்சிக்க கூடாதுன்னு இருக்கேன். புதிய நபர்கள், வேற்று மதத்தினர் அவங்களோடலாம் சேர்ந்து பயணிக்கணும். புதியன புகுதல்னு நீங்கள் புதிய விஷயங்களெல்லாம் கற்றுக்கணும். புதுசாக நீங்கள் மாறணும். உங்கள்ட்ட உள்ள கெட்டதெல்லாம் தூக்கி போடணும். அப்போ தான் நல்லா இருக்கும். இல்லாட்டி நான் அவ இருக்கிறபடியே இருப்பேன் அப்படின்ட்டு பிஹேவ் பண்ணீங்கன்னா பெரிய நீங்கள் ஒரு ஒரு புகழ் மரியாதைக்கு ஆசைப்பட்டு கஷ்டப்படுற மாதிரி ஆகிடும். மற்றவங்களும் அவன் சொல்கிறத கேட்க மாட்டான்ப்பான்ட்டு விலகுற மாதிரி ஆகும். உங்களுக்கும் மற்றவங்கள புரிஞ்சிக்க முடியாதபடி இருக்கும். அவங்க யாருன்னு தெரியாது, அந்த சூழல் எப்படின்னு தெரியாது. அதனால் நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா இந்த 14/6லேருந்து 13/8 வரைக்கும் ஒரு தெளிவாக முறிவு பிரிவு வராதபடி புதிய ரிஸ்க் எடுக்கிறத கூட கடவுள் மேலே பாரத்தை போட்டு செஞ்சிருவீங்க. 13/8/2025லேருந்து 19/10/2025 எக்ஸலண்ட்டாக இருக்கும். பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டங்கள், குடும்பத்தில் நல்ல நிகழ்வுகள், பெரிய அளவுக்கு தன லாபங்கள் கண்டிப்பாக கிடைக்குங்க. 13/8/2025க்கு அப்புறம் சூப்பராக இருக்குது. அப்போ அந்த 6வது மாதம் அது மாதிரி 13/8 வரைக்குமே கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அதுக்கு நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். பண்ணிட்டீங்கன்னா அந்த கோடீஸ்வர யோகம் கெடாது. உங்கள் பேச்சால், உங்கள் அறியாமையால் சிக்கல் பண்ணிக்க மாட்டீங்க. அதுக்கு முதல்ல என்ன லவ் பண்ணிடணும். அப்போ தான் நான் சொன்னதை நீங்கள் கேட்பீங்க. மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு சமநிலையில் பிஹேவ் பண்ணுவீங்க. இந்த சர்ப்ப தோஷமும் உங்களுக்கு ஒன்றும் பண்ணாது. ஏழரையின் பாதச்சனியும் பெருசாக கெடுக்காது. இல்லாட்டி அந்த சனி பகவான் வங்கரம் பெறப்பெல்லாம் குடியாடுற போல பிஹேவ் பண்ணி பெரிய அளவுக்கு கோடீஸ்வர யோகம் வர்றதை கெடுத்துருவீங்க. லிமிட்டடாக போயிடும். நல்ல தசாபத்தி இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லைங்க. சின்ன தடைகள் பிரச்சனைகள் வந்தாலும் மீண்டு வந்துடுவீங்க. ஓரளவு பெரிய அளவுக்கு கோடீஸ்வர யோகம் நடக்கிறது ஓரளவு கம்மியாக நடந்தாலும் தசாபுத்தி நல்லா இருக்கிறதால அதை மெயின்டைன் பண்ணிட்டு போயிடுவீங்க. இதே கெட்ட தசாபுத்தின்னா அந்த கோடீஸ்வர யோகம் கிடைச்சதையும் கெடுத்துருவீங்க. ஏன்னா உங்களுக்கு அப்படிதான் மற்றவங்கள சூழலை புரிஞ்சிக்காம சிக்கல் பண்ணிடுறது. அண்டு செவ்வாயும் ஒரு ஃபியூ டேஸில் பார்த்தீங்கன்னா 7ஆம் இடம் வந்துடுவார். மற்றவங்க சூழல் வழியாக நெருக்கடிகள், சகோதர சகோதரிகள் வழியாக நெருக்கடிகள், யாராக இருந்தாலும் மற்றவங்க சூழல்கள் அவங்களுக்கு வலிமை வரும். மோடு முட்டித்தனமாக பிஹேவ் பண்ணுவாங்க. அவங்கள நம்பவும் முடியாது. ஆனால் அவங்க டென்ஷனாக வேகமாக கண்டங்கள் மாதிரி ஏற்படுத்திடுவாங்க. ஏன்னா 2ல வேற சனி பகவான் இருக்கார், 7ஆம் இடத்துல செவ்வாய். ஒன்றுக்கு ஒன்று முரணான கோள்கள். 2 7ங்கிறது மாரகஸ்தானங்கள்.
சிக்கலாயிடும். பெரிய கண்டங்கள், இழப்புக்கள். சும்மா தூக்கி விட்டேன்னாங்க, அவருக்கு பெருசாக டேமேஜ் ஆகிடு, அது ரொம்ப பெரிய அளவுக்கு சிக்கலாயிடுச்சு, அதன் மூலம் எனக்கு பிரச்சனை ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். கவனமாக இருக்கணும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா தப்பிச்சிருவீங்க. அதுக்கு தான் என்னை லவ் பண்ண சொல்கிறேன். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு விழிப்புணர்வு வந்துடும். பெரிய அளவுக்கு மோடுமுட்டித்தனமாக கண்டங்கள், விபத்துக்கள், பிரச்சனைகள் வராதபடி தப்பிச்சுக்கலாம். இல்லாட்டி ஆபத்து. அந்த கோடீஸ்வர யோகம் கிடைச்சும் பிரயோஜனம் இல்லாமல், கிடைச்சதை தக்க வைக்க முடியாதபடி இழப்புக்களை சந்திக்கிற மாதிரி, இல்லை நல்ல என்னமோ கூடி வர்றப்ப தாழி உடஞ்சி போன மாதிரி, வெண்ணெய் திரண்டு வர்றப்ப தாழி உடஞ்சி போன மாதிரிம்பாங்கல்ல, அப்போ அப்படியே எல்லாம் வீணாக போய்டும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா தப்பிச்சிடுவீங்க. ஈவன் கெட்ட தசாபுத்தி நடந்தால் கூட கோள்கள் பெருசாக கெடுக்க முடியாதுன்னு பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன். அதனால் நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. ஒரு சமநிலையில் இருப்பீங்க. தானாக உங்களுக்கு பிடிக்கக்கூடிய அந்த பேரு புகழ், அந்த பூர்ண கும்ப மரியாதைன்னு உங்களுக்கு கிடைக்கும். அதை குரு பகவான் கொடுத்தே தீருவார். ஏன்னா உங்கள் ராசியை பார்க்குறார். சோதனைகள் வந்தாலும் அங்கே சாதனையாளனா மாறுவீங்க. அது குருவால் நடக்கும். பட் ராகு கேது சரியில்லை, சனி சரியில்லையே, பார்த்துக்கணும். நல்ல மெடிடேட் பண்ணாதான் தப்பிக்க முடியும். மீண்டும் மீண்டும் அதை சொல்லிட்டு இருக்கேன். இல்லாட்டி பெரிய அளவுக்கு கோடீஸ்வர யோகம் வர்றதை நீங்களே கெடுத்துருவீங்க. நான் அப்படியே ஆப்போசிட்டாக சொன்ன பாருங்க, கெட்ட தசாபுத்தினாலும் நல்லா இருக்கும்ன்ட்டு பாருங்க. ஏன்னா கோள்கள் கெடுக்க முடியாதுல்ல. அந்த கோடீஸ்வரம் யோகம் முழுமையாக கிடைச்சிரும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.